Hello குட்டீஸ், welcome to Laddu Papa Tamil YouTube channel.
வணக்கம் குட்டீஸ், லட்டு பாப்பா சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம கேட்க போறது ஒரு ரொம்ப அழகான, ரொம்ப சுவாரஸ்யமான நல்லொழுக்க கதை. இந்த கதையில ஒரு சின்ன எறும்பும் ஒரு நல்ல மனசுள்ள பறவையும் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு வாழ்க்கையில வெற்றி பெற்றாங்கன்னு பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான காட்டுல மரங்களும் பறவைகளும் விலங்குகளும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த காட்டுல ஒரு சுறுசுறுப்பான சின்ன எறும்பு இருந்துச்சு. எப்பவும் வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கும் அது. ஒரு நாள் அந்த எறும்பு தண்ணி தேடி ஒரு ஆற்றுக்கரையில நடந்து போய்கிட்டு இருந்தது. எதிர்பாராத விதமா அது சறுக்கி தண்ணீர்ல விழுந்துடுச்சு. நீந்த தெரியாததால அது உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தது.
அந்த நேரத்துல மேல ஒரு மரக்கிளையில ஒரு கருணை உள்ள புறா உட்கார்ந்திருந்துச்சு. அது கீழே பார்த்தது. தண்ணீர்ல தத்தளித்து கொண்டிருந்த அந்த எறும்பை பார்த்ததும் அதன் மனசுல ஒரு கலக்கம். அது ஒரு நொடி கூட யோசிக்கல. உடனே அந்த புறா ஒரு பெரிய இலைய கொத்தி கொண்டு வந்து எறும்பு தத்தளித்து கொண்டிருந்த இடத்திற்கு பக்கத்துல தண்ணீர்ல போட்டுச்சு. அந்த இலையை ஒரு உயிர்காக்கும் தோணியாகவே எறும்பு பார்த்தது. எறும்பு தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி மெதுவாக அந்த இலை மேல் ஏறிக்கொண்டது. மெல்ல மெல்ல இலை நீரோடையில் மிதந்து எறும்பை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு. கரை சேர்ந்ததும் எறும்புக்கு உண்டான சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. நன்றி பறவையே, நீ இல்லைனா நான் நிச்சயமாக தப்பிச்சிருக்க முடியாது. என் உயிர் நீ கொடுத்த பிச்சைதான் அப்படின்னு அந்த எறும்பு மனதார நன்றி சொல்லுச்சு.
அதே காட்டுக்குள்ள ஒரு வேட்டைக்காரன் வந்தான். அவன் கையில வில்லும் அம்புமா மெதுவா நடந்தான். மரத்துல உட்கார்ந்திருந்த அதே பறவைய பார்த்தான். இந்திக்கு இந்த பறவைய எப்படியாவது வேட்டையாடிடலான்னு மனசுல நினைச்சுக்கிட்டான். வேட்டைக்காரன் குறி வைக்கும் சமயத்தில் கீழே அதே சின்ன எறும்பு நடந்து போய்கிட்டு இருந்தது. அது வேட்டைக்காரனை பார்த்ததும் மேலே பார்த்தது. தன்னை காப்பாற்றிய நல்ல பறவை ஆபத்தில் இருப்பதை உடனே புரிஞ்சுக்கிச்சு. என்ன செய்யலான்னு ஒரு கணம் யோசிச்சது. எறும்பு மெதுவா வேட்டைக்காரன் கால் அருகே போச்ச. அப்புறம் அவனை வேகமா ஒரு கடி கடிச்சத. வேட்டைக்காரன் வலி தாங்காம ஆன்னு கத்தினான். அவன் கை நடுங்க குறி தவறி அம்பு பறந்து போச்சு. அந்த சத்தம் கேட்டதும் பறவை சுதாரிச்சுக்கிட்டு உடனே பறந்துடுச்சு. கோபமடைந்த வேட்டைக்காரன் காட்டை விட்டு வெளியேறிவிட்டான். பறவை பாதுகாப்பா தப்பிச்சது. பறவை கீழே வந்து எறும்ப பார்த்து, சின்ன எறும்பே, நீதான் என்ன காப்பாத்துன, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலன்னு சொன்னது. எறும்பு சிரிச்சது. நீ எனக்கு முன்னாடி உதவி செஞ்ச நல்லத நான் மறக்கல. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறது தானே வாழ்க்கைன்னு சொல்லுச்சு.
குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? நல்லது செஞ்சா நல்லதே நமக்கு திரும்ப கிடைக்கும். சின்னவங்கன்னு யாரையும் நாம தாழ்வா நினைக்க கூடாது. உதவி மனப்பான்மையும் நன்றியுணர்வும் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஓகே குட்டீஸ், மறக்காம வீடியோவை லைக், ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பை.